எப்படியோ இந்த பாவி நான் அழுது கொண்டு என்னுடைய தாய் வீட்டுக்கு வந்து விட்டேன். இப்போதே தாய் தந்தை சந்திக்கலாமே. அப்பா, அம்மா, அப்பா, உடைய மகள் மருதேவி நான் வந்திருக்கிறேன் அப்பா. உண்மைதான். அப்பா, எனக்கு எந்தவித குறையுமே கிடையாது. என்னுடைய கணவர் எனக்கு எந்தவித குறையுமே வைக்கவில்லை அப்பா. நான் வந்திருக்கும் காரணம் என்ன தெரியுமா? உங்களால் எனக்கு ஒரு உதவி வேண்டும் அப்பா. உண்மைதான்.
சரி சரி.
அப்பா, என்னுடைய நாட்டில் அறுவடைக்கு ஆட்கள் தேவைப்படுகிறது. அதனால் நம்முடைய நாட்டில் இருந்து 1000 ஆட்கள் அறுவடைக்கு வேண்டும் அப்பா. அப்பா.
இல்லை என்றால் இந்த இடத்தில் நடப்பது அறுவடைக்கு ஆட்கள் தேவையா? நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் அடித்து துன்புறுத்தி நாட்டை விட்டு துரத்திவிட்டு இப்போது என் நாட்டு மக்களை கேட்கின்றாயே. என் நாட்டு மக்களை அழைக்க நினைக்கிறேன் என்றால் என் நாட்டு மக்களும் அதே நிலைமைதான் ஏற்படும்.
அப்பா.
நாட்டு மக்களை கேட்டுக்கொண்டு என் நாட்டிற்குள் வராதே.
அப்பா.
அப்படி வருவாய் என்றால் இன்று முதல் எனக்கு நீ மகள் முடியாது.
ஐயோ ஐயோ, இறைவா, இது என்ன கொடுமை இறைவா! பெற்றெடுத்த தாய் தந்தை ஆட்கள் அனுப்ப முடியாது என்று உரைத்து விட்டார்களே. இந்த நிலையில் நான் எங்கு செல்வேன்? எப்படி வாழ்வேன்? யாரிடத்தில் உதவி கேட்பேன் அம்மா?
எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானி, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானி, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே. தங்கமே, உனக்கு தந்தை இல்லை. தங்கமே, உனக்கு தந்தை இல்லை, தொண்டன் எனக்கு தலைவன் இல்லை. தொண்டன் எனக்கு தலைவன் இல்லை. அன்புள்ள அன்னைக்கு தாராத தொல்லை, அன்புள்ள அன்னைக்கு தாராத தொல்லை, அண்ணனே நீ கேளு என் சொல்லை. அழாதே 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானி, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே.
இறைவா, இந்த பாவி நான் எப்படி அழாமல் இருக்க முடியும் இறைவா? இந்த பாவி பெற்றெடுத்த தாய் தந்தை வெறுத்த பிறகு இனி நான் எங்கு செல்வேன், எப்படி வாழ்வேன்? நான் கத்துகின்றேன், கதறுகின்றேன், புழுவாக துடிக்கின்றேனே. மகளே, நீ கண் கலங்க வேண்டாம் என்று பெற்றெடுத்த தாய் தான் வந்து ஆறுதல் சொல்ல போகிறாரா? இல்லை பெற்றெடுத்த தந்தை தான் வந்து ஆறுதல் சொல்ல போகிறாரா? இந்த பாவிக்கு யார் ஆறுதல் சொல்ல போகின்றார் இறைவா?
தாய் சொல்லை தட்டாதே கண்ணே, தாய் சொல்லை தட்டாதே கண்ணே, நீயும் தந்தை பேர் எடுக்கணும் என் தங்க கண்ணே. நீ தீயவரோடு சேராதே ராஜா, நீயும் தீயவரோடு சேராதே ராஜா. ராஜா வாடா அழைக்கின்றேன் கண்ணே, அழாதே, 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 அழாதே. எஜமான் பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானே, பசும் பொன்னே என் கண்ணே, அழாதே, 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 அழாதே.
இறைவா, ஒரு பெண்ணுக்கு கஷ்டம் என்றால் தாய் வீட்டுக்கு செல்வார்கள். ஆனால் பெற்றெடுத்த தாய் தந்தை வெறுத்த பிறகு இந்த பாவிக்கு இனிமேல் யார் துணை? கட்டிய கணவர் தானே துணை. அடித்தாலும் அவர்தான், அணைத்தாலும் அவர்தான். இப்போது சென்று என்னுடைய கணவரை சந்திக்கலாம். இங்கு நடந்த என்னுடைய கணவர் இடத்தில் எடுத்துரைக்கலாம். அத்தான், உங்களை தேடி நான் ஓடோடி வருகின்றேன் அத்தான்.
இன்னும் இன்னும் கள்ளுக்கழகி மாணிக்கம், நெல்லுக்கழகி சிறுசம்பா, நீருக்கழகி பன்னீர், ஊருக்கழகி மல்லிகாபுரம் நன்னகரம். மல்லிகாபுரம் நன்னகரத்திலே எழுந்து அருளியுள்ள ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்று எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடகத்தை அழைத்து அறுசுவை உணவளித்து நல்ல முறையிலே முட்டத்தூர் செல்லியம்மன் அல்லது சந்திரசேகர் நயினாரின் ஆர்ப்பாட்டம் நாடகம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிதான வேளையிலே கிராமம், மணியம், பிரதனம், நாட்டாண்மைதாரர், காவல்துறை, கவுன்சிலர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு மெம்பர்கள், மகளிர் குழு, ஆடவர் குழு, இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொடுக்கப்பட்ட சொர்ண காணிக்கை 101 சுபோஜயம். அது மட்டுமல்லாது இன்னும் எங்களது கலைக்குழுவின் உரிமையாளராக விளங்கக்கூடிய ஐயா சக்திவேல் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அது மட்டுமல்லாது ஆசிரியராக விளங்கக்கூடிய கார்த்திக் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது.
எங்களது கலைக்குழுவின் ஆசிரியராக விளங்கக்கூடிய ஐயா கார்த்திக் அவர்களை பாராட்டி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இளைஞர்களின் சார்பாக முடிஞ்சதா? இன்னும் கிராமத்தின் இளைஞர்களின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது.
சும்மாட்டு தலை மேல தண்ணி கொடத்தான் இருக்கும். அம்மாவு இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டு தலை மேல தண்ணி கொடத்தான் இருக்கும். அம்மாவு இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். சும்மாட்டு தலை மேல தண்ணி கொடத்தான் இருக்கும். அம்மாவும் இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சேன். என்ன சுமையா நினைக்காம வெறும் சுகமா நினைச்சேன். உன்னோட மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திடலா அந்த நேரம் தோணும் அம்மா. உன்னோட மடி மேல தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்திடலா அந்த நேரம் தோணும் அம்மா. உன்னை வரமா நினைச்சியம்மா, உள்ள உரமா தெளிச்சேம்மா. உன்னை வரமா நினைச்சியம்மா, உள்ள உரமா தெளிச்சேம்மா. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளி, அப்புறாணி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளி. முன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, முன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா. உன் பதந்தொட்டு வணங்குகிறேனே அம்மா அம்மா. பூமியில நான் ஜனிக்க சாமியாக வந்தவளே, உலோக சுத்தி வந்தேன் தாய போல யாரும் இல்லை. பூமியில நான் ஜனிக்க சாமியாக வந்தவளே, உலோக சுத்தி வந்தேன் தாய போல யாரும் இல்லை. சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவழி, அப்புறாடி மனச வச்சு அன்ப மட்டும் கூத்தவழி.
பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி நிதந்தோறும் சொலவட சொல்லி வளர்த்த. பொல்லாத ஊருக்குள்ள நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி நிதந்தோறும் சொலவட சொல்லி வளர்த்த. குஞ்சி பறவை போல இருந்து அப்ப சிறகாடி முளைச்ச. குஞ்சி பறவை போல இருந்து அப்ப சிறகாடி முளைச்ச. உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும். கண்ணோர தண்ணி வந்தா உன் விரலு தான் துடைக்கும். உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும். கண்ணோர தண்ணி வந்தா உன் விரலு தான் துடைக்கும். உன்னை மறந்தா இந்த உசுறு என்ன மறந்திய பறந்தோடும். உன்னை மறந்தா இந்த உசுறு என்ன மறந்திய பறந்தோடும். சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்தவளி, அப்புறாயி மனச வச்சு அன்ப மட்டும் பூத்தவளி. முஞ்செழுத்து மந்திரமே அம்மா அம்மா, முஞ்செழுத்து மந்திரமே அம்மா அம்மா. பதந்தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, பதந்தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, பதந்தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. தோன்றின் புகழோடு.